ஹோமியோபதியில் மவுத் அல்சருக்கு மெடிசன்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹோமியோபதியில் மவுத் அல்சர்ஸ்க்கு வந்து மெடிசன்ஸ் இருக்குது. கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். ரிப்பீட்டடாக அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வராமையும் பார்த்துக்கோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்புண்ணு மவுத் அல்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார்னர்ஸ் உள்ள உள்ள மியூக்கஸ் மெம்பரேன், டங்க்கு மேலே உள்ள பிளேட்டு, சாஃப்ட் பிளேட், ஹார்டு பிளேட்னா கீழே உள்ளது, இந்த இடத்துல எல்லாம் புண்ணு வருது இல்லையா, இது என்னென்ன காரணங்கள்னால வரும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி வந்து டிசீஸ் காசிங் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் உள்ள எல்லா ஃபேக்டர்ஸுமே ஈச் பார்ட்ஸ்க்குமே அப்ளை ஆகும். ஸோ இந்த வாய்ப்புண்ணும் அதே மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்காக இருக்குது. இப்போ அம்மாக்கோ அப்பாக்கோ தாத்தா பாட்டிக்கோ அடிக்கடி வாய்ப்புண் வருதுன்னா அவங்களுக்கும் அடிக்கடி வாய்ப்புண் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இம்யூனிட்டி லோவாக வந்து இம்யூனிட்டி இருக்குன்னா அது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்ஃபெக்ஷன்னா பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் அந்த மாதிரி ஓரல் கேனடியாசிஸ், HIV, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன், மைக்ரோபியல், வைரல், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னாலேயும் வந்துட்டு புண்ணு வரலாம். இன்ஃப்ளமேட்ரி கண்டிஷன்லேயும் வரும். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், கிரான்ஸ் டிசீஸ் அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்புண் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது கடிச்சிட்டாங்க, பல்லை வச்சு தூக்கத்திலே கடிச்சிட்டாங்க, இல்லை சீக்ஸை சாப்பிடும் போது உடஞ்ச பல் ஏதாவது குத்தி அந்த மாதிரி வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து ட்ராமானாலே வரலாம். எங்கேயாவது இடிச்சிட்டு அந்த மாதிரி வரலாம். நியூட்ரிஷ்னல் காஸ் வந்து vitamin B12, vitamin B, folate, zinc, iron இந்த நியூட்ரிஷன் கம்மியாக இருந்தாலும் வந்துட்டு வாய்ப்புண் வர்றதுக்கு அதிகமாக காரணம் இருக்குது. ஹார்மோன் சேஞ்சஸ்லேயும் வந்துட்டு உடம்பு ரொம்ப பாடி ஹீட் ஆகுது, அப்போ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தியாகியும் வந்துட்டு வாயில் வந்து புண்ணு வரலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு என்ன காசு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா stress, mind related stress problem, sleep கரெக்டாக இல்லைனாலும் வந்துட்டு மவுத் அல்சர்ஸ் வரலாம். Environmental and hygienic cause, hygienic proper hygiene, எங்கேயாவது கையை வச்சுட்டு அப்படியே வாயில் வைக்கிறது, ஸோ அதனாலேயும் வந்துட்டு மவுத் அல்சர்ஸ் வரலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு மேஜர் காஸ் பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங் அண்டு ஆல்கஹால், இதனால் வந்து மவுத் அல்சரும் வரலாம், மவுத்து கேன்சரும் வரலாம். ஸோ நார்மலாக வந்து அல்சர் பார்த்திங்கன்னா 5 மில்லிமீட்டர் சைஸ் தான் இருக்கும். அதுக்கு மேலே அல்சர் வராது. அது ஒரு பேஸு, எட்ஜு இப்படி இருக்கும் அல்சரோட ஷேப் பார்த்தா. ஸோ இந்த அல்சரில் வந்துட்டு நார்மலாக வந்து 2 வீக்ஸ்க்குள்ளே சரியாயிடும். அதுக்கு மேலே இருக்குன்னா டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். அல்சர் அட் அ டைம் வந்து 2-3 கூட வரும். இப்போ இங்கனக்குள்ளே ஒன்று வருதுன்னா இங்கேயே 2-3 அந்த மாதிரி வரலாம். அட் அ டைம் 4-5 அல்சர்ஸ் கூட வரும். இதோட சிம்டம்ஸ் பார்த்தா சில பேருக்கு பெயின் இருக்கும், சில பேருக்கு பெயின் இருக்காது.
சோர் டேஸ்ட்டும் இருக்கும் ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெட்னஸ் இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், இச்சிங், இரிட்டேஷன் வந்து சில பேருக்கு இருக்கும். இந்த இரிட்டேஷன் உண்டாகிறதுக்கு நம்மளோட டூத் பேஸ்ட்டில் சோடியம் லாரல் சல்ஃபேட் வந்து இருக்கக்கூடாது. சர்டைன் ட்ரக்ஸ் சாப்பிட்றதுனாலையும் மெடிசன்ஸ் எடுக்கிறனாலையும் அல்சர்ஸ் வந்து வரலாம். ஸோ இதுக்கு வந்து இதெல்லாம் காரணங்கள். இதை வந்து நம்ம வீட்டிலே ஹோம் ரெமடிஸில் சரி பண்ணலான்னா சரி பண்ணலாம். பட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால், ஒரு இன்ஃபெக்ஷன் வைரஸ் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷனால் வந்திருக்குன்னா சரி பண்ணிடலாம். வேறு எதுவும் காசஸ் இருக்குது, நியூட்ரிஷனல் காஸ் இருக்குது, any major cause, hormone changes, stress அந்த மாதிரி இருக்குன்னா அதை ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் சரியாகுமே தவிர ஹோம் ரெமடிஸில் வந்து சரியாக. நிறையா பேர் சொல்லுவாங்க, எனக்கு அல்சர் இருக்குது, நான் ஹோம் ரெமடிஸ் எடுத்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஆனால் சரியாகலை அப்படின்னா அதோட எக்ஸாக்ட் காஸ் தெரிஞ்சு அதுக்கு மெடிசன்ஸ் எடுக்கும் போது மவுத் அல்சர் வந்து சரியாயிடும். ஹோம் ரெமடிஸ்ன்னு பார்த்தா இதுக்கு ஹனி வந்து நல்லது, கோகோனட் ஆயில் வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்னென்ன ஃபுட்டு வந்து இதுக்கு மெயினாக சேர்க்கக்கூடாதுன்னு பார்த்தா ஸ்பைசி ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அந்த இதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். வெறும் வயிற்றுல ரொம்ப ஸ்பைஸியாக உள்ளதோ இல்லை சிட்ரஸோ சால்ட்டியாக வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆல்கஹால், ஸ்மோக்கிங்கை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்லீப்பை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா குடிக்கிறது வந்து நல்லது. ஹனி நைட்டு வந்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. சர்டைன் ட்ரக்ஸ்னால அல்சர் வருதுன்னா அந்த ட்ரக்ஸை வந்து என்னென்னு கேட்டு அதை நிப்பாட்டணுன்னா நிப்பாட்டிக்கலாம். ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கலாம், இல்லை இது சேரல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. டூத் பேஸ்ட்டில் வந்து sodium lauryl sulphate, harmful chemicals இருக்கக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சோடனே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால மவுத் அல்சர் வருதுன்னா அவங்க கொஞ்சோண்டு மெதுவான ஹாட் வாட்டரில் கொஞ்சம் குடிக்கிற அளவுக்குல அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு மஞ்சள் போட்டு கார்கிள் பண்ணலாம். இல்லாட்டி அதுக்குன்னு மவுத் வாஷ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம்.